மக்களே, போன வீடியோவில் நான் சொன்ன முரட்டு பையன் இவன் தான். சிசிடிவி கேமரால கேப்சர் ஆனது. கிட்டத்தட்ட சிக்ஸ் மினிட்ஸ் கிட்ட இருக்கிறத நான் சுருக்கி உங்களுக்கு ஒன் மினிட்ல காமிச்சிருக்கேன். அதனால அந்த பாம்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பாம்பு வந்துட்டு போனதே அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவங்க நடமாட்டம் இல்லாத டயத்துல இது வந்துட்டு போயிடுச்சு. இப்போலாம் அவுட்டர்னு ஒன்னே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நம்ம ஃபிளாட் வாங்கியாச்சு, வீடு கட்டியாச்சு, அவங்க இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாம வழி தவறி இந்த மாதிரி சில சமயம் வந்துடுறது உண்டு. முக்கியமாக இந்த மழை நீர்லாம் வடியணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு வடிகால் போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் இவங்க வந்துட்டு போற பாதையாவே வச்சிருக்காங்க. உங்க குழந்தைங்களை நீங்க வெளியில விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க எப்போ வெளியில போனாலும் நீங்களும் தயவு செஞ்சு கூடயே போகணும். போன வீடியோல எல்லாத்தையும் ரசிக்கணும்னு சொன்னியேம்மா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அதுக்காக இந்த பாம்பை நான் போய் ரசிக்க முடியுமா அத்தா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த பாம்பை விட கொடிய பாம்புகள் வந்து மனித உருவத்துல நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு. இவங்களோட அவங்க கிட்ட இருந்து நம்ம பிள்ளைகளை காப்பாத்துறதான் பெரிய வேலையா இருக்கு. இப்போலாம் மனுஷ பையன் உயிருக்கு மதிப்பே இல்லாம போயிடுச்சே. போன ஷார்ட்ஸுக்கு எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைச்சாங்க. Thanks for your love and support. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எக்ஸாம்பிளா நாளைக்கு ஒருத்தன் வரான். Until then tata bye bye, take care.